வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் ஷாருக்கான் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வெளியே இருக்கும் படம் டங்கி. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். படத்துக்கு படம் மாறுபட்ட கதைக்களங்களை கையில் எடுக்கும் இந்திய இயக்குனர் ராஜ்குமார் ஹிரானி இப்போது சட்டவிரோதமாக நாடு விட்டு நாடு செல்லும் மக்களின் வழிகளை சொல்லியிருக்காரு. இந்திய ஒன்றியத்தின் பஞ்சாப் மாநிலத்திலிருந்து இங்கிலாந்து தலைநகர் லண்டனுக்கு டங்கி என்று சொல்லப்படும் சட்டவிரோதமான பாதையில் பயணம், அதற்கு காரணம், அதன் விளைவுகள் ஆகியவற்றை நகைச்சுவை இலையோடு சொல்லியிருக்கும் படம் டங்கி. இளமை மற்றும் வயதானவர் ஆகிய இரண்டு தோற்றங்களில் நடிச்சிருக்கார் ஷாருக்கான். நகைச்சுவை, காதல், கோபம், சோகம் ஆகிய எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடிய கதாபாத்திரம். எதிலும் நான் குறைந்தவன் இல்லை என்று இந்த படத்திலும் நிரூபிச்சிருக்காரு. டாப்ஸியிடம் காதல் சொல்லும் காட்சி, நீதிமன்ற காட்சி ஆகியன அவருடைய நடிப்புக்கு பலம் சேர்க்குது. நாயகியாக நடிச்சிருக்கார் டாப்ஸி. கதையின் தொடக்கமும் முடிவும் அவரை சுற்றியே அமைஞ்சிருக்கு. ஷாருக்கானுக்கு ஈடு கொடுத்து நடிச்சிருக்காரு. அவருடைய மெல்லிய புன்சிரிப்பு பல காட்சிகளுக்கு உயிர் கொடுத்திருக்கு. பொம்மன் இரானி, விக்ரம் கோச்சார், அனில் குரோவர் மற்றும் சிறப்பு தோற்றத்தில் வரும் விக்கி கௌசல் ஆகியோரும் தங்கள் பங்களிப்பை நிறைவாக செஞ்சிருக்காங்க. மனுஷ் நந்தன், சி கே முரளிதரன், அமிர்தராய் ஆகியோர் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காங்க. பல்வேறு வகையான நிலப்பரப்புகள் மற்றும் உணர்வுகளை காட்சிகளிலும் கடத்தியிருக்காங்க. பிரீதம் இசையில் பாடல்கள் கேட்கும் ரகம். அமன் பந்தின் பின்னணி இசை அளவு. பொருளாதார தேவைகளுக்காக புலம்பெயர்பவர்களை அவர்களுடைய சிக்கல்களை கவனப்படுத்த முயன்றிருக்கார் இயக்குனர் ராஜ்குமார் ஹிரானி. சில உண்மை நிகழ்வுகளின் புகைப்படங்களும் ஷாருக்கான் தலைமையில் நடந்து செல்லும்போது மண்டை ஓடு உள்ளிட்ட உடல் எலும்புகளும் கிடக்கும் காட்சிகள் உட்பட பல குறியீட்டு காட்சிகளும் அதிர வைக்குது. லண்டன் நீதிமன்றத்தில் நடக்கும் விவாதங்களில் ஒவ்வொரு நாடும் தங்கள் நாட்டுக்குள் பிற நாட்டினர் வர வைத்திருக்கும் நிபந்தனைகளை மாற்றி அமைக்கணும் என்கிற உலகம் தழுவிய ஆழமான கருத்து பேசப்படுது. அந்த கருத்தை நகைச்சுவை தேன் கலந்து கொடுத்து வரவேற்பு பெறார் இயக்குனர் ராஜ்குமார் ஹிரானி. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.